அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். நம் வாழ்வியலில் ஒரு நல்ல காரியத்தை துவங்க வேண்டும் என்ற பூஜை புனஸ்காரங்களோடு ஆரம்பிப்பது என்பது சம்பிரதாயமானது. அந்த சம்பிரதாயங்களையும் தாண்டி ஆத்மார்த்தமான உள்ளங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எப்பொழுதுமே சிறப்பானது. அந்த வகையில் கண்ணனுடைய இந்த இவன் தந்திரன் இரண்டாம் பாகத்தின் துவக்க விழா. எனக்கு இந்த நிகழ்ச்சியில் நிற்கும்போது எனக்கு மௌனம் பேசியதோட பூஜை நினைவுக்கு வருது. நான் பிறந்து வளர்ந்த சமூகத்தில் பூஜை புனஸ்காரங்களுக்கு பழக்கம் இல்லை. ஆனால் சின்ன வயசுலேருந்து நண்பர்களுடைய வீடுகளில் எல்லா பூஜை புனஸ்காரங்கள்லையும் கலந்துருக்கேன். என்னுடைய நண்பர்கள் வெகுவாரியாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிறனால எனக்கு கூடுதலாக அங்கே இருக்கக்கூடிய இங்கே மந்திரம் ஓதிய ஐயர் அவர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். சுவாமிகளுக்கு அங்கே கீழப்பட்ட தெரு மேலப்பட்ட தெருன்னு தெருக்களே இருக்கும் கோயிலுக்கு பக்கத்தில். அதுதான் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய வீடு, எல்லா நண்பர்களுடைய உறவு எல்லாமே இருக்கிற இடம். அவர்களும் அதிகமாக வசிக்கிற இடம். அவர்களும் எனக்கு அதிகமான நண்பர்களாக இருந்திருக்காங்க. என் வீட்டுக்கு கீழே எப்பொழுதுமே ஐயப்பன் மலைக்கு போகிறதற்கான பூஜை வருஷ வருஷம் நடக்கும். அதனால் அந்த ஐயப்பனுடைய 18 படி, அந்த சம்பிரதாயங்கள், அந்த பாடல்கள் இதையெல்லாம் கேட்டு வளர்ந்தவன் நான். ஆனால் எனக்கு நேரடியாக அதில் அதிக உடன்பாடு இல்லை என்ற காரணத்தினால, ஆனால் எல்லா விழாக்கள்லையும் அங்கே இருக்கிறதுல கலந்து கொள்வதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த துவக்க விழாவில் கலந்து கொள்வதில், அதுவும் கண்ணனுக்காக நான் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சரண் ஒரு அருமையான ஒரு திறமையான ஒரு இளைஞன். டே ஒன்னில் நான் அவனை சந்தித்தது வடசென்னை படப்பிடிப்பு தளத்தில் தான் பார்த்தேன். வெற்றிமாறன் தான் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். நான் வடசென்னை திரைப்படம் வெளியாவதற்கு முன்னாடியே ரஷ்ஷு பார்க்கும் பொழுதே நான் பார்த்துட்டு சொன்னேன், நான் தனுஷ் போன்ற ஒரு பெரிய நடிகர், அந்த தனுஷ் போன்ற ஒரு பெரிய நடிகருக்கு முன்னாடி நின்று நடிக்கிறது இருக்கு இல்லையா, அப்போ அவங்க அப்பாவை அடிச்சுட்டு ஒரு டைலாக் பேசுவான். அந்த சீனில் மொத்தமாக ஸ்கோர் பண்ணுறது சரண் தான். தனுஷ் அமைதியாக நிற்பார் அவர். அப்போ அதுதான் எனக்கு அவனை அவன் மேலே ரொம்ப ஈர்ப்பு வந்தது.
அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி பார்த்தனோ அப்படி தான் என்னுடைய மாயவலைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு Character. அந்த படத்தின் மையப்புள்ளியே சரண் தான். அவனை கூப்பிட்டே நீ பண்ணுறியான்னு கேட்டேன். சார் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன் சார் நான் அப்படின்னா, நான் ஹீரோவாக கேட்டுட்ருக்காங்க சார், ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா. டே இதில் ஹீரோலாம் இல்லைடா, எல்லாமே கேரக்டர்ஸ் தான் அப்படின்னு. அதனால் என்ன சார் பரவாயில்ல சார் நான் பண்ணுறேன் அப்படின்னா. படம் முடிஞ்சிருச்சு, படம் ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது. அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்கான். நான் வந்து கூடுதலாக அவனுக்காக இதை சொல்லலை, அந்த படத்தோட மையப்புள்ளியே அவன் தான். அவனை சுற்றி தான் கதையே நகரும், அவன் தான் எல்லா டேர்னிங் பாயிண்ட்டையும் ஏற்படுத்துகிற படத்தில். அந்த படப்பிடிப்பு தளத்தில், வட சென்னை படப்பிடிப்பு தளத்தில் எப்படி பார்த்தனோ அல்லது மாயவழியில் எப்படி பார்த்தனோ இப்பவும் அப்படி தான் இருக்கு. அவன்கிட்ட அந்த பணிவு, அந்த அன்பு, அந்த அடக்கம் துளி கூட மாறலை. அவன் போக வேண்டிய உயரம் இன்னும் நிறைய இருக்குது. திறமையான ஒரு நடிகன். சும்மா ஒருத்தவங்களை வந்து முகஸ்துதிக்காக சார் சார்னு சொல்கிறது வேற, அன்பால் சொல்கிறது வேற. அப்படி அவன் உண்மையிலே அன்பாலையும் அடக்கத்தோடையும் சொல்ல அந்த வகையில் சரண் போக வேண்டிய உயரம் தூர. நிச்சயமாக சரண் உனக்கு இறைவனுடைய அருள் இருக்கும். அது ஒரு நல்ல துவக்க விழாவாக இருந்திருக்கிறது. அதனால் நிச்சயமாக கிடைக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் கண்ணனையும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களாக தெரியும். மணிரத்னம் என்ற ஒரு பட்டறையிலிருந்து அந்த ஜாம்பவான்ட்டிருந்து வந்ததில் யாருமே சூட போனது கிடையாது. அதில் கண்ணனும் விதிவிலக்கு கிடையாது. கண்ணனும் இப்படி தான் பார்த்துருக்கேன் நான். அவருடைய படங்கள் ஒவ்வொரு படங்கள் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, அது வெற்றி படமாக இருந்தாலும் சரி, சுமாராக போனாலும் சரி, அந்த அடக்கத்தோடைய எனக்கு தெரிஞ்சு ஏவிஎம் சரவணன் சாருக்கு அப்புறம் கையை கட்டி எப்பயுமே இருக்கிறது கண்ணன். கண்ணன் ஒரு ஆள், ரொம்ப பொலைட்டாக ரொம்ப இதாக இருப்பார். இவர் உண்மையிலே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப ஹார்ஸாக ஒர்க் பண்ணுவாரா அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு தான் அவருடைய அணுகுமுறை இருக்கும். ஸோ இந்த ரெண்டு நெருங்கிய, ஒன்று தம்பி, இன்னொன்று நெருங்கிய ஒரு இனிய நண்பராக இருக்கார். ரெண்டு பேரும் நேற்று கூப்பிட்ட உடனே மறுக்கவே முடியலை, வந்துடுறேன் நான் அப்படின்ட்டு வந்துட்டேன் நான். ஒரு இயக்குனர் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த இன்ஸ்டண்ட்டாக போயிட்டுருக்கும் பொழுது சமீபத்தில் வந்த வெற்றி படங்களின் இயக்குனர் பெயரை கேட்டாலே டக்குன்னு சொல்ல தெரியாது, அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு வெற்றியை கொண்டாடி முடிவதற்குள் அடுத்த வெற்றி வந்து சேர்ந்துடுது. ஒரு வெற்றியை நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு 2 வீக்ஸ் தான் அதுக்கு அடுத்து இன்னொரு வெற்றி வந்துடுது. மகாராஜாவின் வெற்றி நம்ம முழுவதுமாக வாங்குறதுக்குள்ளே கல்கி, கல்கி முழுவதுமாக ரசித்து முடிக்கிறதுக்குள்ளே இந்தியன் 2.
இப்படி ஒன்று மேலே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது 20 ஆண்டு காலம் 25 ஆண்டு காலம் இந்த துறையில் இருக்கிறது பாரதிராஜா சார், பாலச்சந்தர் சார், பாலுமகேந்திரா காலகட்டத்தில் இருந்தது போல் இல்லை. இப்போது அவங்களுக்கெல்லாம் நீண்ட நெடிய பயணம் இருந்தது. இன்றைக்கி ரொம்ப ஷார்ட் டைமாக இருக்குது. அதில் ஒரு இயக்குனர் மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறது, அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் திறமை இருக்கணும், அணுகுமுறை இருக்கணும், அதை தாண்டி மக்களிடத்துல ரசனையை புரிஞ்சுக்கணும். அது இருந்தால் தான் சஸ்டெயின் ஆக முடியும், இல்லைன்னா சஸ்டெயின் ஆக முடியாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து ஒரு பார்ட் 2வை எடுத்துகிட்டு வந்து கண்ணன் நிற்கிறாரு. நிச்சயமாக அது கேட்கவே வேணாம், ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது. அந்த டிசைன் பார்க்கும்போது அண்ணே தம்பிராமையா அண்ணன், அந்த பக்கம் கிங்ஸ்லி. தம்பிராமையா அண்ணனை வந்து நான் ரொம்ப, எனக்கு தொடக்க காலகட்டத்தில் பழக்கம் இல்லை, சமீப காலத்தில் தான் அதிக பழக்கம். ஆனால் தூரத்தில் இருந்தே நமக்கு பழகலைனாலும் ஒருத்தரை பிடிக்கும் இல்லையா, அதுபோல் அவரை எனக்கு பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும். கும்கி படமாக இருக்கட்டும், வினோதய சித்தம் படம் பார்த்துட்டு நான் இப்படி ஒருத்தர் அந்த அந்த கேரக்டருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. வினோதய சித்தம் படத்தில் தம்பிராமையா அண்ணன் பண்ணினேன், பேர் தம்பி, ஆனால் அண்ணன் தான் கூப்பிட்டாங்க. ஆமாம், நம்ம அதுக்காக தம்பி சொல்ல முடியாது, ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இப்போது இன்னைக்கு காலையில் கூட இந்தியன் பார்த்துட்டு வந்தேன் நான். அவ்வளவு ஜாம்பவான்களுக்கு நடுவில் அவர் நிற்கிறார். அவருடைய Character தனி ஒருவனில் பக்கத்தில் வந்து அரவிந்த் சாமி பக்கத்தில் இருந்து அவரை ஓவர் கம் பண்ணுவார். அவருடைய பர்ஃபார்மன்ஸில் எங்கேயுமே ஒரு புள்ளி கூட சொல்ல முடியாத அளவுக்கு அண்ணனுடைய நடிப்பு இருக்கும். அதே போல் கிங்ஸ்லி அவருடைய நான் படம் பார்த்து, நெல்சனுடைய 2 படங்கள்லையும் பார்த்து இந்த அப்படி சொல்லுவார், ஒரு கையை வச்சுக்கிட்டு, ஓ இப்படி வர்றியா அப்படிம்பார் கையை வச்சு. உன்னை கூப்பிட்றாரு, ஏதோ விட்டுட்டு போயிட்டியாம ஆஃபீஸர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து மக்களை வந்து சிரிக்க வைக்கிற அந்த ஒரு வித்தையை வந்து கிங்ஸ்லி கிட்ட இருக்குது. அப்போது எல்லாமே திறமையான 3 ஆட்கள் அந்த விளம்பரத்தில் இருக்காங்க. ஒரு ப்ராமிசிங்கான டைரக்டர் இருக்கார். ஸோ நிச்சயமாக இந்த படம் ஒரு பார்ப்பதற்கும் அல்லது மக்களை போய் சேர்வதற்கும் தகுதியுள்ள படமாக மாறும். அந்த வகையில் இந்த துவக்க விழாவை வந்து ஒரு நல்ல பூஜையோடு தொடங்கிய எல்லோருக்கும், ஆத்மார்த்தமாக வாழ்த்து வந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னையும் இந்த விழாவில் கலந்து கொள்ள அழைத்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்ணனுடைய வெற்றிக்கும் சரணுடைய வெற்றிக்கும் எல்லோருடைய வெற்றிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நன்றி.